Mahanadhi serial இப்போ விஜய் டிவிலேயே டாப்ல ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா விஜய் காவேரி ஜோடிக்குனே தனி ரசிகர் பட்டாளம் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு வராங்க. மேலும் ரீசெண்டா இந்த சீரியலோட சக்சஸ கொண்டாடுற வகையில சில ரசிகர்கள் அவங்கள கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி அந்த நிகழ்ச்சியை கிராண்டா நடத்தி முடிச்சிருந்தாங்க. என்னதான் இந்த சீரியலுக்கு ஒரு பக்கம் ரசிகர்கள் பயங்கரமான சப்போர்ட்டை கொடுத்துட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் சீரியல்ல வர விஜய் காவேரி ஜோடி ரொம்பவே பிடிச்சு போய் சோசியல் மீடியால நடிகர் சுவாமிநாதனையும் நடிகை லட்சுமி பிரியா அவர்களையும் சேர்த்து வச்சு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அது ஒரு கட்டத்துல சீரியலை தாண்டி பர்சனல் லைஃப்குள்ளையும் கொண்டு போற மாதிரி அவங்க கிட்டயே நீங்க ரியல் லைஃப்ல மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயும் ஒன்னா இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு ஏற்கனவே நடிகர் சுவாமிநாதன் மற்றும் நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் சீரியல்ல நீங்க விகா ஜோடிக்கு கொடுக்கிற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி, ஆனா இத ரியல் லைஃபுக்குள்ள கொண்டு போகாதீங்க, அது எங்களோட பர்சனல் லைஃபை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது உண்மையான சில ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு விகாவை மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அதே சமயத்துல சில ரசிகர்கள் வேணும்னே சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி பிரியா அவர்களை வச்சு கொஞ்சம் தப்பா எடிட் பண்ணி அவங்க ஒன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில வீடியோஸ போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்ப நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்பவே கோவமா அவரோட சமூக வலைத்தளங்கள் பக்கத்துல சில விஷயங்களை சொன்னா புரிஞ்சுக்கோங்க, சீரியல்ல நாங்க நடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறாங்க, அதனால அதுல நாங்க நடிக்கிறோம், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க விஜய் காவேரி கேரக்டருக்கு எவ்வளவு வேணா லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க, நாங்க தாராளமா ஏத்துக்கிறோம், ஆனா பர்சனலா எங்களை வச்சு எதுவும் பேசாதீங்க, அது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, இதை நிறைய டைம் சொல்லிட்டோம், ஆனாலும் இப்படியே தான் நடந்துட்டு வருது, நான் எல்லோரையும் தப்பா சொல்லல, ஆனா ஒரு சில அறிவு இல்லாதவங்க ரொம்பவே தப்பா போறாங்க, அவங்களுக்காக மட்டும் தான் இதை சொல்றேன் அப்படின்னு கோவமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.